சுட வைத்த எண்ணெயில கடுகு போட்டா பொரிவது போல இடைவிடாம பேசிக்கொண்டிருந்த கவிதாவை வெச்சகண் வாங்காம பார்த்து கொண்டிருந்தா அவளது அத்தை மகன் நவீன். குஞ்சம் வைத்த இடை மேல தவழும் சடையும் அன்னம் போல நடக்கும் நடையும் ஒடிந்து விடுமோ என அஞ்ச வைக்கும் ஒரு ஜான் இடையும் அவளை சிலை வடிக்க சிற்பி தேடும் அழகாக காட்டியது. சென்னையில் மேக்கப் போட்ட பெண்களையே பார்த்து வளர்ந்தவனுக்கு கவிதா மேக்கப் போடாத மேனகையா தெரிஞ்சா. பேசவே மாட்டா, சாது வெகுளி அப்படின்னு தன்னோட தம்பி பொண்ணு கவிதாவை பற்றி தனது தாய் அடிக்கடி சொல்வதை கேட்டிருக்கான். இக்காலத்திலும் வெக்கம் நாணம் உள்ள பெண்களை பார்க்கறது முடிகிறதென்றா ஆச்சரியந்தான் அப்படின்னு அவளை கண்டிப்பாக ஒரு நாள் சந்திக்கணும்னு நவீன் நினச்சிருக்கான். கிராமத்தில் உள்ள சொத்து பிரச்சனையால் குடும்ப உறவுகள் பகையாகிவிட 10 வருடங்களாக சென்னையிலேருந்து கோவைக்கு போகவே இல்லை நவீன் குடும்பத்தினர். இப்போ கவிதாவோட பாட்டி இறப்புக்காக நவீன் குடும்பத்தினர் கோவைக்கு போகிறாங்க. கவிதா அடையாளம் தெரியாத அளவுக்கு வாலிப வயதின் உதவியால் உருவ மாற்றம் அடைஞ்சிருக்கா. பருவத்துக்கு வந்துட்டா உருவம் மாறி போகும்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் நீயும் சல்லையாட்ட நெடு நெடுன்னு வளர்ந்துட்ட என கவிதாவை பார்த்து தன் தாய் முதலாக கிராமத்து பாஷையில் பேசியது பிடித்திருந்தது நவீனுக்கு. நவீனு பேருள்ள உங்களுக்கு நவீனமான பெண்களைத்தான் பிடிக்குமா அப்படின்னு துடுக்காக கேட்டதும் வாயில எடுத்த வைத்த லட்டோட சுவையில் வாய் திறந்தவன் நிமிர்ந்து அவளை பார்த்தான். நவீனும் கவிதாவை பார்த்து, கவிதான்னு பேருள்ள உங்களுக்கு கவிதை எழுதுறவனைத்தான் பிடிக்குமா என தன் பங்கிற்கு அவனும் கேட்டான். முதல்ல என்னோட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் உங்களோட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் என்றாள் வெடுக்குன தலையை வெட்டி திருப்பியபடி.
என்னமோ தெரியலேங்க, உங்களை பார்த்ததுலேருந்து உங்களை மட்டுமே எனக்கு பிடிச்சிருக்கு. நவீனம் கிராமத்து டைப் அப்படி இப்படின்னு எதுவுமே யோசிக்க தோணல அப்படின்னு நவீன் சொல்ல வெட்கப்பட்ட கவிதாவோட முகம் ரத்த ஓட்டம் அதிகரித்ததால் கோவை பழம் போல செவந்துருச்சு. வாயடித்தவ பேச்சிலிருந்து நிற்கிறா. அப்போது அவளிடம் வெட்கமும் வெகுளித்தனமும் வெளிப்பட்டது. பெருமூச்சு விட்டவ ஓட்டமும் நடையுமா வீட்டிற்குள்ள ஓடி போயிட்டா. கதவை தாளிட்டு சிறிது நேரம் வெளியே வரவே இல்லை.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வெளியே வந்த கவிதாவோட கையில் தட்டில் காப்பி டம்ளர்கள் இருந்துச்சு. வெட்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வீட்டுக்குள்ளே சென்றதை மறைக்கவே இந்த காப்பி நாடகம் அப்படின்னு அங்கிருந்தவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு புன்சிரிப்போட காப்பியை வாங்கி சுவைத்தாங்க. 10 வருஷமாக தீராமல் கிடக்கிற சொத்து பிரச்சனையை இப்போ தீந்து போச்சு என பேசி நிம்மதி பெருமூச்சு விட்டாரு கவிதாவோட அப்பா.
நவீனோட அம்மாவும் திரு திருன்னு முழிச்சிருக்கா. அங்கிருந்த பாட்டி, என்ன வசந்தி புரியாமல் ஆந்த மாதிரி முழிக்கிற? என் பேத்தி கவிதாவுக்கு உன் பையனை நவீனை ரொம்ப பிடிச்சி போச்சு, உன் பையனும் அவளை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான்ல, உடனே 2 பேருக்கும் கண்ணாலத்தை பண்ணி வச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி கவிதாவுக்கு வர வேண்டிய சொத்தும் நவீனுக்கு சொந்தமாகி போகிறதுனால பாகத்தை பிரிக்க வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்னு கூறி
எல்லாரும் சம்மந்தம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இரண்டு குடும்பங்களும் ஒன்று சேர்ந்ததுனால இருந்த கோபங்களும் குறைஞ்சு போச்சு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, விருப்பங்களுக்கு வில்லங்கங்களை கூட ஒன்றுமில்லாமல் செய்துவிடும் வலிமை உள்ளதாக எண்ணி மகிழ்ந்தா நவீனோட தாய்.